வாங்க அன்பு சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். நவம்பர் 15க்குள் இது 200% உங்களுக்கு நடந்தே தீரும். சிம்ம ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதியாக சூரியன் காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானின் அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். காலபுருஷ சக்கரத்தில் ஐந்தாவது ராசியான சிம்ம ராசியை பொறுத்தவரை சிம்மத்தில் மகம், பூரம், உத்திரம் 1 பாதம் என்ற உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ளன. இதே வேளையில் உங்களுக்கான கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் கேது, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான சூரியன் உள்ளார். புதன் வக்கிரமாக களத்திரஸ்தானத்திலும், சனி வக்கிரமாக, ராகு விரயஸ்தானத்தில் குரு என உங்களுக்கான கிரக நிலைகள் இப்பொழுது உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்கிற வேளையில உங்களுக்கான ராசி பலன்களை நம்ம இங்க என்ன பண்ணலாம்னா பரிகாரங்கள், அதே போல நட்சத்திர பலன்கள் எல்லாத்தையுமே வந்து இங்க விரிவா பார்க்கலாம். இதே போல 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் உடனுக்குடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த கால நேரத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்களை பார்த்துட்டு உங்களுக்கான பொது பலன்களை இங்கு பார்க்கலாம். அதிர்ஷ்டமான தினங்களை பொறுத்தவரை உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்களை பொறுத்தவரை இந்த நவம்பர் 11, 12 இது 2 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களா பார்க்கப்படுற வேளையில நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை ஆல்ரெடி 2 நாட்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட கடைசி நவம்பர் 30 நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாளா பார்க்கப்படுது. உங்களுக்கான பொது பலன்களை இங்கு பார்க்கலாம். பொது பலன்களை பார்த்துட்டு பரிகாரங்களை பார்க்கலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்க தாய் தந்தையோட உடல் நிலையில வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை அவங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகளோ மனம் சார்ந்த பிரச்சனைகளோ எது இருந்தாலும் சரி அது எல்லாம் தீரப்போது. தீர்ந்துட்டு வந்து அவங்க உடல்நிலையும் மனநிலையும் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல பூர்வீக சொத்துக்கள், அதாவது உங்களோட தாத்தா பாட்டி சொத்துக்களோ இல்லை அப்பா வழி சொத்துக்களோ அம்மா வழி சொத்துக்களோ இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாதகமான நிலையில காணப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அது வழியா உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்துல அதிகமாக நடக்க போகுது. அதே போல உங்களுக்கு அதில் சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்துல காணப்பட போகிற வேலையில நீங்க இந்த கால நேரத்துல இப்படி நன்மைகள் நிறைய வரதுனால இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க தான தர்மங்களை அதிகமாக செய்வீங்க. தான தர்மங்கள் அதிகமாக செய்யறது மட்டும் இல்லாம ஆன்மீக பணிகள் இல்லை வந்து ஆன்மீக சுற்றுலா இது மாதிரி செல்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டம் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் நன்மை பயக்கும் விதமாக அமைகிறதுனால இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஆன்மீக பணிகளாலும் அதே போல தர்ம காரியங்களாலும் நடக்க போகுது.
இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த பயணங்களாவோ இல்லை வேற எந்த வகையான பயணங்களாவோ இருக்கலாம். அந்த பயணங்களுக்கு எல்லாமே நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்க. அந்த பயணங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனதையும் உடலையும் இந்த கால நேரத்தில் தைரியமாக வச்சுக்க வேண்டியது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. அப்படி நிதானத்தோடு செயல்படுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் இருந்தாலும் அதனால வந்து உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. போட்டியாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எத்தனை போட்டிகள் வந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் அதிபதியான சூரியனை போல ஜொலிக்க போறீங்க அப்படிங்கிறது தான் இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வெற்றி மேல வெற்றியும் நன்மைகள் மேல நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல வேலைக்கு போறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்கள் வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக செய்யுங்க. கவனமாக செய்யறதா உங்களுக்கு நல்லது. அப்படி கவனமாக செய்யறப்ப என்ன ஆகுனா எதிர்பாராத சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இடமாற்றங்கள் உருவாகலாம். ஆனால் எதிர்பார்க்காத வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள் இருந்தாலும் அந்த இடமாற்றம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை பயக்கும் விதமாக அமையும். நீங்கள் நெடுநாட்களாக யோசிச்சுட்டு இருப்பீங்க, இது மாதிரி எனக்கு இடமாற்றம் கிடைச்சா நல்லது அப்படின்னுலாம். அதெல்லாம் இப்போ வந்து நடக்கிறதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். இது மாதிரி வந்து இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உத்தியோகம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலையும் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் எதிர்பாராத செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த எதிர்பாராத செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால அதற்கு முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அந்த செலவுகளை எப்படி குறைக்கலாம்ங்கிறதையும் வந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையோட செயல்படுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நன்மை பயக்கும் விதமாக அமையப்போது. கணவன் மனைவிடையே வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு வந்து மன வருத்தம் ஏற்படலாம். அப்படி மன வருத்தம் ஏற்பட்டாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல அந்த மன வருத்தம் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இந்த கால நேரத்துல மன வருத்தம் அப்படிங்கிறதுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோட செயல்பாடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனதுக்கு திருப்தி அளிக்கும் விதமா இருக்கும். அவங்க படிப்பு சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, மற்ற எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்க மனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியும் திருப்தியும் அளிக்கிற விதமா செயல்படுவாங்க அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பா இங்கு பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உறவினர்கள், அதே போல நண்பர்கள், அதே போல அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டையும் நீங்க வந்து இந்த கால நேரத்துல கொஞ்சம் பக்குவமா பேசுறது நல்லது. வழக்குகள்ல வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான போக்கு உங்களுக்கு ஏற்படும். இதுவரை இல்லாத அளவுக்கு பிரச்சனைகள், தடுமாற்றங்கள், தடைகள், அதே போல வம்பு வழக்குகள் எதா இருந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான போக்கு இந்த கால நேரத்துல காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதங்கள் இருக்கலாம். குறிப்பா பெண்களை மட்டும் வைத்து பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன ஆகுனா வந்து பார்த்தீங்கன்னா உதவிகள் கிடைக்கும், ஆனால் எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்காம கொஞ்சம் தாமதத்தோட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இப்படி வந்து இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பார்க்கப்படுற வேலையில உங்களுக்கு மற்ற விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த கால நேரத்தில் பார்க்கலாம். இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இப்படி நன்மை தரும் விஷயமா நிறைய இருக்க வேலையில் உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இப்போ வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. இப்படி ரொம்ப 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 அதிகமாக நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான நன்மைகளும் ஏற்றங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா தடைகளையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக காணப்படுது. கல்வியில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களையும் வெற்றிகளையும் பெறுவீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. உங்களுக்கான பரிகாரங்கள் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகனை வணங்குறது நல்லது. இப்படி முருகனை வணங்குறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் ஏற்றங்களும் கிடைக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். முருகனை வழிபடுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இதுவரை இல்லாத ஏற்றங்களும் நன்மை தரும் விஷயங்களும் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்படி நன்மைகளும் நிறைய விஷயங்களும் முருகனின் அருளால் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை மகம் முதலாவது பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்க சாமர்த்தியமான பேச்சின் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களையும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நன்மை தரும் விதமா முடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம். இந்த மாதத்துல வந்து நீங்க எப்படி இருக்க போறீங்கன்னா உங்க சாமர்த்தியமான பேச்சின் மூலமா தான் மற்ற காரியங்களையும் சரி எந்த காரியங்களும் வந்து சரி அதை வெற்றிகரமாக முடிக்க போறீங்க. வெற்றிகரமாக முடிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான பலன்களும் அது மூலமாக தான் வரும் அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் அதிகரிக்கும். அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வெளியூர் பயணங்கள் போகிறதின் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சாதகமான பலன்களும் நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி நன்மைகளும் சாதகமான பலன்களும் அதிகமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் பயணங்களை கண்டிப்பாக மேற்கொண்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர் நலனுக்காக நீங்கள் வந்து உள்ளே போகாதீங்க. அப்படி போகிறப்ப என்ன ஆகுனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நலன்களை மட்டும் பார்த்துட்டு உங்களை புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதனால உங்கள் நலனில் மட்டும் நீங்கள் அக்கறை செலுத்துறது இந்த கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கௌரவம் அந்தஸ்து எல்லாம் உயர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது.
தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட அதிகமாக முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் பழைய கடன்கள் எல்லாமே வந்து இந்த கால நேரத்தில் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் திருப்திகரமாக வரப்போகுது. இந்த ஆர்டர்களால் உங்கள் வாழ்க்கையிலும் சரி உங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக நன்மைகளும் ஏற்றங்களும் உங்கள் தொழில் ரீதியாக அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது. இதனால ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கைக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் அதிகமான நன்மைகளும் ஏற்றங்களும் பெற போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து அதிகமான இடமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. அதே போல புதிய பொறுப்புகள் நிறைய கிடைக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக சௌக்கியமான நிகழ்ச்சிகள், அதாவது சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் தீரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகளும் ஏற்றங்களும் ஒற்றுமையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதே போல பிள்ளைகளோட இதில் விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஏற்றங்களையும் நன்மைகளையும் அதிகமாக பெற போறீங்க. பிள்ளைகளை சார்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். பெண்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால எதிர்பாலினத்தோட கொஞ்சம் பழகுறப்ப பார்த்து பழக வேண்டியது உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. அடுத்து போது பார்த்தீங்கன்னா பயணங்கள் சார்ந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் போது ஒட்டுமொத்தமாக இந்த கால நேரத்தில் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் 1 பாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்க வேண்டியது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்படி எச்சரிக்கையா இருக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுற வேலையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலம் பத்தி ஒரு கனவு இருந்துட்டே இருக்கும். அதே போல எதிர்கால பிரச்சனைகளை நீங்க தீர்க்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உங்களுக்கு இது தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு கவனமா இருக்க வேண்டிய காலம் சூழ்நிலை இதுன்னு சொல்லலாம். மேல் இடத்தோட நன்மதிப்பை பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. மேல் இடத்தை விட நன்மதிப்பை பெறது மட்டும் இல்லாமல் உங்களோட குணமும் அதே போல உங்களோட வாழ்க்கையில வந்து மற்றவங்களுக்கு அதிகமாக உதவுறீங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அரசியல் துறையில உங்களுக்கு ஏற்றங்களை கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல இந்த கால நேரத்தில் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க, அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களையும் நன்மைகளையும் தரும் அப்படின்னு நீங்க சொல்ல முடியும். அடுத்து மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் வந்து உங்களுக்கு எல்லா விஷயமுமே திருப்திகரமாக இருக்கும். திருப்திகரமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கல்வி தொடர்பான விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் மேற்கொள்ளலாம். இது எல்லா விஷயமும் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்றங்களையும் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க உங்க வீட்டுல இருந்தே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்ம இங்க சொல்ற நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை நீங்க முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கிறப்ப என்ன தடைகள் தாமதத்தில் வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்க முடியும். இல்லைன்னா தடைகள் தாமத்திலிருந்து நீங்க விலகலாம் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இங்கு பார்க்கப்படுது. இதே போல 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாமே நீங்க உடனுக்குடனே நம்ம சேனல்ல தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.